பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 118, இறை வார்த்தை 5. நெருக்கடியான வேளையில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன். ஆண்டவரும் எனக்கு செவி கொடுத்து என்னை விடுவித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நான் ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்கு தேவை என்றால் நாம் ஆண்டவரோடு இணைந்து ஒன்றித்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவரை தேடி வருகிறவர்கள் அவர் உயிரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் எனது குரலை கேட்கின்றார். ஒவ்வொரு நாளும் என்னுடைய தப்பிதங்களை மன்னிக்கின்றார். நான் இன்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்பேன் என்கின்ற ஒரு விசுவாசம் நமக்குள் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, உங்களில் யாராவது இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை தேடி செல்ல வேண்டாம். ஆண்டவருடைய வார்த்தை உங்களை தேடி உங்களுடைய வீட்டிற்குள் கடந்து வரும். அன்பார்ந்தவர்களே, ஜெப கருத்துகள் இருந்தால் அந்த ஜெப விண்ணப்பங்களையும் என்னிடம் தெரிவிக்கலாம். உண்மையிலே நானும் உங்களுக்காக ஆண்டோடைய சமூகத்திலே காத்திருந்து நான் ஜெபிப்பேன். அப்படி என்றால் இந்த நாளிலே நீங்கள் நெருக்கடியான சூழ்நிலையில் இருக்கலாம். நெருக்கடியான வேளையிலே உங்களுக்கு பதில் கொடுத்து, உங்களுக்கு செவி கொடுத்து, உங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய உயிருள்ள தெய்வமாக, நற்கருணை நாதராக நமது நடுவில் வீற்றிருக்கின்றார். ஹல்லேலூயா. எனவே இந்த நேரத்திலே நீங்கள் உங்களுடைய நெருக்கடியான சூழலை ஆண்டவரிடம் தெரியப்படுத்த வேண்டும். ஒருவேளை பொருளாதாரத்தில் நெருக்கடி இருக்கலாம், ஒருவேளை பிள்ளைகளுடைய திருமண காரியங்களில் நெருக்கடி இருக்கலாம், ஒருவேளை பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்காமல் அதில் ஒரு நெருக்கடி இருக்கலாம், நீங்கள் வேலை செய்த இடத்திலே ஒரு நெருக்கடி இருக்கலாம், குடும்பத்திற்குள்ளே ஒரு தேவையில்லாத நபர் வந்து உங்களை ஒரு நெருக்கடிக்குள் கொண்டு சென்று இருக்கலாம், அதில் இருந்து வெளியிலே வர முடியாமல் இருக்கலாம். நீங்கள் நினைக்கலாம், சாதாரணமாகத்தானே பேசினேன், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இந்த மனிதனின் வழியாக வந்துவிட்டதே என்று நீங்கள் உடைந்து போய் இருக்கலாம்.
ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள் பிரியமானவர்களே. எல்லா சூழ்நிலைகளையும், எல்லா நெருக்கடியான சூழ்நிலைகளையும் நல்ல ஒரு நிலைமையாக மாற்றி தரக்கூடியவராக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம், இன்று முகமுகமாய் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தெய்வம் உண்மையான தெய்வம். இவர்தான் நம்முடைய மூதாதையர்களுடைய நடுவிலே உலாவியவர். இந்த நாளிலும் ஆவியான தெய்வமாய் இருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவரை நமக்கு பெற்று கொடுத்தவர். நற்கருணையிலே உயிரோடு இருக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். எனவே நாம் நம்மளுடைய நெருக்கடியான சூழலை அவரிடம் ஒப்பு கொடுக்கக்கூடிய வேளையிலே அவர் நமக்கு செவி கொடுத்து, நம்முடைய குரலை கேட்டு, நம்மை ஆசீர்வதித்து, நம்மை பெருமைப்படுத்தி, நம்மை உயர்த்தி அவர் மேன்மையாக வைப்பார். ஹல்லேலூயா. யாரெல்லாம் அதை விசுவசிக்கிறீர்கள்? நீங்கள் விசுவசிக்கிறீர்கள் என்றால் ஆண்டவருடைய மேன்மையை காண்பீர்கள், ஆண்டவருடைய வல்லமையை காண்பீர்கள். அதை விட்டுவிட்டு மனிதர்களை நம்பி சென்று உங்களுடைய நெருக்கடியான சூழலை மனிதர்களிடம் சொல்லி சொல்லி நீங்கள் நடக்கக்கூடிய வேளையிலே உங்களுடைய வாழ்க்கையிலே போராட்டம் வந்துவிடும். ஏனென்றால் மனிதர்கள் எந்த சூழ்நிலையிலும் மாறக்கூடியவர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்து உண்டு பருகி கையிலே பணப்பையை வைத்துக் கொண்டு கணக்கு வழக்குகளை பார்த்து கொண்டு இருந்த யூதாசு இஸ்காரியோத்து மாறி போனான் என்றால் நீங்கள் எம்மாத்திரம் அன்பார்ந்தவர்களே, உங்களை எளிதாக ஏமாற்றி விடுவார்கள். பாருங்கள், பேதுரு, உன் மீது நான் திருச்சபையை கட்டுவேன் என்று வாக்கு கொடுத்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை 3 முறை அவர் மறுதலித்தார். எனவே இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகின்றார். யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 27வது இறை வார்த்தையிலே, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நாம் உள்ளம் கலங்காதபடி, மறந்து போய்விடாதபடி, மருள வேண்டாம், நான் உன்னை கைவிட மாட்டேன், நெருக்கடியான சூழ்நிலையிலே நீ என்னை நோக்கி கூப்பிடக்கூடிய ஒரு மகனாக மகளாக நீ உருவாகிவிட்டாலே போதும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதமான நாள். இந்த நாள் ஆண்டவர் உங்களோடு தங்கி இருக்கக்கூடிய நாள். இந்த நேரம் உங்களுடைய குறைகளை எடுத்து மாற்றக்கூடிய நேரம். இந்த நெருக்கடியான சூழ்நிலையை மாற்ற யாராவது என்னுடைய வாழ்க்கையில் கடந்து வர மாட்டார்களா என்று நீங்கள் தத்தளித்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை எடுத்து மாற்றி உங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய நேரம். அவர் மீது கண்களை பதிய வையுங்கள், அவர் உங்களை விடுவிப்பார். எரேமியா 15வது அதிகாரம் 20வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன்னை விடுவிக்கவும் காக்கவும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். இந்த நாளிலே உங்களை விடுவிக்கவும் உங்களை காக்கவும் உங்களோடு கூட அவர் இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம் விசுவாசமும் நம்பிக்கையும். அதை யார் மீது வைத்திருக்கிறீர்கள் என்று ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து ஆய்ந்து அறிந்து பார்த்து இந்த நேரத்திலே அவரை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒரு சகோதரியாக, ஒரு சகோதரனாக இயேசுவை ஒரு நண்பராக ஏற்றுக்கொள்ளுங்கள், ஒரு தகப்பனாக ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு தாயிடம் நீங்கள் பேசுவதைப் போல நற்கருணை நாதருக்கு முன்பாக இருந்து அனுதினமும் பேசி பழகி பாருங்கள். அவர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து நெருக்கடியான சூழ்நிலைகளையும் எடுத்து மாற்றுவார். ஏனென்றால் நெருக்கடியான வேளையிலே என் ஆண்டவர் எனக்கு பதில் கொடுத்தார் என்று தாவீது பாடினார் என்றால் அவரிடம் ஒரு அனுபவம் இருந்தது. அவருடைய நெருக்கடியான வேளையிலே தாவீதை தப்புவித்து அவர் கூட இருந்தார். அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தானே நமது நடுவில் இருக்கின்றார். ஏசாயா 57:15 சொல்லப்பட்டு இருக்கிறது, நொறுங்கிய நலிந்த நெஞ்சத்தினரோடும் நான் வாழ்கிறேன், நொறுங்கிய உள்ளத்தினரை நான் ஊக்குவிக்கின்றேன், நலிந்த நெஞ்சத்தினரை திடப்படுத்தவும் நான் குடியிருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். எனவே ஏசாயா 57:15 இந்த வார்த்தையை மனதில் நிறுத்தி இந்த நேரத்திலே நாம் ஜெபிக்க போகின்றோம். நாம் ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய நெருக்கடியான சூழ்நிலை உங்களை விட்டு மாறும்படியாகவும், அதே போல் ஆண்டவர் ஒரு வழியை உங்களுக்கு திறக்கும்படியாகவும் நான் மன்றாடுகின்றேன். கண்களை மூடுவோம், கரங்களை கும்பிட்டு நற்கருணை நாதரை நோக்கி மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே உன்னத பிரசன்னத்தினால் எங்களை நிரப்ப எங்கள் மீது விருப்பம் கொண்டு எங்களை தேடி வந்திருக்கக்கூடிய அன்பு நேசரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் நெருக்கடியான சூழ்நிலையில் இருந்த பொழுது எங்களை தேடி வந்து எங்களுடைய வாழ்க்கையில் இருந்த அந்த நெருக்கடியான சூழ்நிலைகளை எடுத்து மாற்றி எங்களுக்கு செவி கொடுத்து எங்களுக்கு பதில் கொடுத்த அன்பு நேசரே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா. திருப்பாடல்கள் 118வது அதிகாரம் 8வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம் என்று. ஆம் தகப்பனே, இதுவரை மனிதர்கள் மீது நம்பிக்கை வைத்து எங்களுடைய பலவீனங்களையும் நெருக்கடியான சூழ்நிலைகளிலேயும் அவர்களிடம் சொல்லி ஏதாவது ஆறுதல் கிடைக்குமா என்று அலைந்த அந்த பாவ செயலுக்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, ஏசாயா 57:15 சொன்னீரே, நொறுங்கிய நலிந்த நெஞ்சத்தினரோடும் நான் வாழ்கிறேன் என்றும், இதோ நொறுக்கப்பட்ட நெஞ்சத்தோடும் வேதனையோடும் நெருக்கடியான சூழ்நிலையிலும் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கருணைக்கண் பார்ப்பீராக, அவர்கள் மீது மனம் இறங்குவீராக.
ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து நம்பிக்கையோடு உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. உம் மீது நம்பிக்கை வைத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.